ஒழுக்கம் (discipline) என்பது வெளிப்புற அழுத்தமோ அல்லது ஆசையோ வரும்போது அவற்றுக்கு அடிபணியாமல் நம் மனதை அமைதியாகவும் நிலையாகவும் எப்படி வைத்திருக்க பழக்குவதைச் சொல்லும் Motivational குட்டி கதை இது. ஒரு நாள் புத்தரின் சீடர்களில் ஒருவர் மனம் முழுக்க குழப்பத்துடனும் வருத்தத்துடனும் நிலையற்ற சிந்தனைகளுடனும் தவித்துக் கொண்டிருந்தார். அவர் புத்தரிடம் வந்து, ஐயனே, என் மனம் அமைதியில்லாமல் எப்போதும் ஒருவித போராட்டத்துடனும் குழப்பங்களுடனும் இருக்கிறது. என்னால் ஒருமுகத்தன்மையுடன் இருக்க முடியவில்லை. இந்த மனதை எப்படி சீரமைப்பது என்று கேட்டார். புத்தர் புன்னகையுடன், நீ சற்று நேரம் பொறுத்திரு என்று சொல்லிவிட்டு அந்த சீடனை அருகிலிருந்த ஒரு குளத்திற்கு சென்று தண்ணீர் கொண்டு வருமாறு பணித்தார். சீடன் குளத்திற்கு சென்றபோது அங்கே மக்கள் துணி துவைத்துக் கொண்டும் கால்நடைகளை குளிப்பாட்டிக் கொண்டும் இருந்ததால் குளம் முழுவதும் சேறும் சகதியுமாக இருந்தது. தண்ணீர் சுத்தமாக இல்லாமல் கலங்கி காணப்பட்டது. சீடன் திரும்பி வந்து புத்தரிடம், ஐயனே, அங்கே தண்ணீர் மிகவும் கலங்கலாக இருக்கிறது. என்னால் அதை குடிக்கவோ எடுத்து வரவோ முடியாது என்று கூறினான். புத்தர், சரி, இப்போதைக்கு நீ அந்த இடத்தை விட்டு வெளியேறி சும்மா அமைதியாக உட்கார் என்று சொன்னார். சீடனும் அப்படியே செய்தான். சிறிது நேரத்திற்கு பிறகு புத்தர் மீண்டும் அந்த சீடனை பார்த்து, இப்போது நீ அதே குளத்திற்கு சென்று தண்ணீர் கொண்டு வா என்று கூறினார். சீடன் குழப்பத்துடன் மீண்டும் குளத்திற்கு சென்றான். ஆனால் இந்த முறை அவன் அங்கே சென்று பார்த்தபோது ஆச்சரியப்பட்டான். மக்கள் யாருமில்லாததால் நீர் அசைவின்றி இருந்தது. கலங்கியிருந்த சேறுகள் அனைத்தும் அடியில் படிந்து தண்ணீர் மிக தெளிவாகவும் சுத்தமாகவும் மாறியிருந்தது. சீடன் சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொண்டு வந்து புத்தரிடம் கொடுத்தான். புத்தர் அந்த தண்ணீரை பார்த்து கொண்டே புன்னகைத்து சீடனை பார்த்து கேட்டார், நீ அந்த தண்ணீரை சுத்தப்படுத்த ஏதாவது செய்தாயா? அதற்கு சீடன், இல்லை ஐயனே, நான் ஒன்றும் செய்யவில்லை. நான் அமைதியாக இருந்ததால் அந்த சேறு தானாகவே அடியில் படிந்து தண்ணீர் தெளிவடைந்து விட்டது. அப்போது புத்தர் கூறினார், இதுதான் உன் மனதின் ஒழுக்கம். உன் மனமும் இந்த தண்ணீரை போன்றதுதான். குழப்பமான எண்ணங்களும் ஆசைகளும் கவலைகளும் தான் அந்த சேறு. நீ குழப்பத்துடன் போராடி அந்த சேற்றை கலக்கிக் கொண்டே இருந்தால் உன்னால் ஒருபோதும் தெளிவை பெற முடியாது. நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அமைதியாகவும் அசைவற்றும் இரு. எந்தவித முயற்சியும் செய்யாமல் உன் எண்ணங்களிலிருந்து விலகி அமைதியாக உற்றுப்பார். ஒழுக்கம் என்பது உன் மனதுடன் போராடுவது அல்ல, அது மனதை அமைதியுடன் இருக்க பழக்குவது. ஒருமுறை மனம் அமைதியாகிவிட்டால் உண்மை தானாகவே வெளிப்படும். இதுவே உண்மையான மனதின் ஒழுக்கம்.